ஆனால் எனக்கு இப்போ சொர்க்கமாக இருக்கான். நாங்கள் வரைக்கும் எவ்வளோ இந்த சாப்பாடு? 30 ரூபாயா? நாங்கள் வரைக்கும் இந்த சாப்பாடு 30 ரூபா. இப்போ கொஞ்சம் தானே. எவ்வளோ இருக்கா? 100 ரூபா, 130 ரூபா. இப்போ 130 ரூபா சிக்கன் சாப்பாடு. சண்டை சாப்பாடு இப்படி தான் சமாளிப்போம்.
இந்த பெரதனியாகையால் இந்த இடத்த புலனர்னு சொல்றாங்க.
பாப்போம் முருகா பொல்லன்னு.
பொல்லாத எத்தனை காதல் வரலாற பார்த்துருக்கேன், எத்தனை பேரை பார்த்துருக்கேன்.
பழைய என்ன ஞாபகங்களை நினைக்க நினைக்க அழுக வருது.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
எருமைப்பால் ஐஸ்கிரீம் குடிக்கிறோம். 100 ரூபா தான். இந்த ஐஸ்கிரீமுக்கு நாங்கள் அடிமை. ஆனால் என்ன விளங்குது? ஒன்றுமே விளங்காட்டியும் சிரிக்கிற பாரு. சீனா மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீனா மக்கள் எங்களை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Okay, thank you, thank you. வணக்கம் நண்பர்களே. இப்போ இன்றைக்கு இந்த காணொலியில நானும் பன்னீர் செல்வனும் வந்து எங்க வந்திருக்கோம்னா கண்டி. நானும் இவரும் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் அனுபவம் கண்டியில?
கண்டியில ஒரு 6 வருஷம் பேர் கிட்டத்தட்ட.
இவர் 6 வருஷம், நான் இவர் ஒரு வருஷம் முன்னாடியே போயிட்டு அது வேறு கதை. அந்த உலகால அனுபவத்துல இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்து எங்களோட யூனிவர்சிட்டி ஹாஸ்டல்களை தங்க இல்லாது இப்போ வெளியில ரூம் எடுத்துருக்கோம். ஆனா எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. கண்டியில இருந்து டக்குனு யாழ்ப்பாணம் போகணும்.
கண்டிப்பா.
கண்டியில இருந்து டக்குனு காலிக்கு போயிடும்.
கண்டிப்பா போயிடும். ஆனா இங்க போயிடும்.
எப்படி?
இங்கேயுமே இல்லாத சரி, இங்கே இருக்கு. வாங்க காட்டுறோம்.
டேய், உருட்டக்கூடாது, உண்மைதான்.
சீரியஸா நீங்க வாங்க, நம்ப மாட்டீங்களா?
இல்ல, நான் நம்பேன்.
இப்ப எங்க இருக்கீங்க?
நான் இப்ப கண்டியில.
இப்ப எங்க போறீங்க?
காலிக்கு போக மாட்டேன்.
Right, okay.
இது கண்டி. இதை காட்டுங்க. இது கண்டி ரூம். இது வந்து காலி ரூம்.
அப்ப கொஞ்சம் தூரம் போமா?
எங்க?
யாழ்ப்பாணத்துக்கு தலைக்கு.
அந்த இடத்துக்கே போகுமா?
வாங்க.
எங்க சொந்த ஊரான யாழ்ப்பாணத்துக்கு போக போறோம். இதுதான் நாங்க கண்டிக்கு வந்தாலும் யாழ்ப்பாணம் ரூம் தான் புக் பண்ணியிருக்கோம். இதுதான் நான் பன்னீர் செல்வா புக் பண்ண எங்களுடைய ரூம். நாங்க புக் பண்ண ரூம் எவ்வளவு எவ்வளோடா பண்ணி?
6500 ரூபா.
டேய், பொய் சொல்லாதேடா. 6500 ரூபா சொன்ன ரூம் இவர் தன்னுடைய திறமையால 5500 ரூபாய்க்கு புக் பண்ணி தந்திருக்கிற ஒரு நல்ல ஒரு வியூ வந்து அப்படியே வியூ பாயிண்ட் பாருங்க. இந்த ரூம்ல இருந்து அப்படியே போய் பாருங்க. செம்ம வியூவா இருக்கு. அப்படியே இரவுல வந்து நாங்க அப்படியே டிவி
டிவில ஒரு படத்தை போட்டு டூரிசம் ஃபேமிலி படம் போட்டுட்டு அதுக்கு
போட்டு படத்தை பார்த்து நாங்க டூர் வந்த இடத்துல டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தையும் பார்த்துட்டு ஜாலியா இருக்க போறோம். பாய்ஸ் ஃபன் லைஃப் ட்ராவல் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக குறைங்க. அதான் இந்த காணொலியில ஃபுல்லாக கண்டியை தான் நீங்க பார்க்க போறீங்க. நன்றி, வணக்கம். இதான் வந்து கண்டியில வந்து ஒரு பிரபலமான ஒரு பௌத்த கோயில் வந்து இஞ்சால இருக்கு.
இதில் வந்து நிறைய பேர் வந்து பொதுமக்கள் விளக்கு ஏற்றுவாங்க. பஸ் ஓடுறவங்க எல்லாம் இந்த சைவ கோயில்களில் நின்று விளக்கு கும்பிட்டுட்டு போவாங்களா, அப்படி எல்லாம் பஸ்காரங்க இதெல்லாம் கும்பிட்டுட்டு போவாங்க. இல்லை என்டர் ஆகிறோம். எப்படி இருக்கு மச்சான் கலகா ஜங்ஷனுக்குள்ள என்டர் ஆகிற அந்த ஃபீல்? கலகா ஜங்ஷனுக்கு வந்தாலே வேற உலகம் தானே. ஆம்புலன்ஸ் போகுது, அதுக்கு நாங்கள் கடவுளை பிரார்த்திக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இதுதான் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி. இந்தியாவில் உங்களுக்கு இடது பக்கம் தெரியுது பாருங்க. மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி ஃபேமஸ் என்னன்னா இங்கே டீச்சிங் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே இருக்கு. அது இந்த பெரதனியாண்டாலே பேர் போனது வந்து அழகுக்கு தான் பேர் போனது. அது கட்டடங்களும் அழகாக இருக்கும், இயற்கையும் அழகாக இருக்கும். இங்கே பக்கத்தில் இங்கே வலது பக்கம் தெரியுது இதுதான் விஜயவர்தனா ஹாஸ்பிட்டல். நேரா இதுல வந்து நேர இயற்கை அழகை பாருங்க. இது மைதானம். இது வந்து என்ன பேர் வந்து ரடிசனில் சொல்லி தந்தவங்க பிரபல கிரவுண்ட். அதே மாதிரி கிரவுண்டை பாருங்க, இதுல மூணு கிரவுண்ட் இருக்கு. முன்னுக்கு அத்லெட் கிரவுண்ட், அப்படியே அங்கால கிரிக்கெட் கிரவுண்ட், அதுக்கு அங்கால ரக்பி. இப்போ வந்து இதுதான் எங்களோட யூனிவர்சிட்டியின் செனட் பில்டிங். இதுலேயே எங்களோட ஆசியாவின் மிகப்பெரிய ஒரு நூலகமும் இங்கே தான் இருக்குது. இந்த தூண்கள் வந்து இந்த மலேசியாவிலேருந்து கொண்டு வந்ததோடா பன்னீர் வந்து நீங்கள் சொன்னீங்க, நாங்களும் படித்து வச்சுக்கிறோம். அழகை பாருங்க ஐயா, எங்களோட யூனிவர்சிட்டின்ற தனி அழகையா. இதுதான் நாங்கள் வாழ்ந்த கெம்பா கேன்டீன். இது வந்து எத்தனை போராட்டங்கள்.
பண்ணு
ஜனவரி 1ஆம் தேதி அங்கே ப்ரொஜெக்ட் இல்லை, அப்புறம் கனடியன் ப்ராஜெக்ட் நாளை வச்சு தான் முழு கம்பெனியே ஓடுது.
கனா அடுத்த யூனிவர்சிட்டி சாப்பாடு எப்படி இருக்கு? அவியார சோறு, அவியார பருப்பு, அதுக்கு ஒரு டமாலிக்கு அப்பளம்.
முழு கம்பெனி இதில் தான் ஓடுது. அதனால சொல்லி வரல.
ஆனால் எனக்கு இப்போ சொர்க்கமாக இருக்கலாம்.
இன்டர்வியூஸ்லாம் கொஞ்சம் கஷ்டம். ரிசர்ச் இன்ஸ்டியூட்ல கொஞ்சம் பார்க்கலாம். ரிசர்ச் இன்ஸ்டியூட்ல கொஞ்சம் லோனு பாருங்க.
நாங்கள் வரைக்கும் எவ்வளோ இந்த சாப்பாடு?
அது எல்லாத்துக்கும் ஓடுது.
30 ரூபாயா? நாங்கள் வரைக்கும் இந்த சாப்பாடு 30 ரூபா.
நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
இப்போ கொஞ்சம் தான், எவ்வளோ 100 ரூபாய், 130 ரூபா.
வேகன்சி வரும்டி, ரிப்ளையே பண்ண மாட்டாங்க தெரியுமா?
இப்போ 130 ரூபா சிக்கன் சாப்பாடு.
எவ்வளோ சும்மா சரி இன்டர்வியூக்கு
சண்டை சாப்பாடு இப்படி தான் சமாளிக்கணும்.
இப்பதான் கெம்பாவில் சாப்பிட்டுட்டு வந்து
கெம்பா ஊர்ல, கெம்பா ஊர்ல வேற
அப்போ வீடியோ எடுக்கிறதா?
ஆடா கெம்பா சொல்லுடா.
அந்த கெம்பா இல்லைடா, கெம்பா கேண்டீன். கெம்பா கேண்டீன்டா தவளை கேண்டீன். இப்போ எங்கடா நிற்கிறேன்? எனக்கு கனகாலம் வந்து இடம் பலம் தெரியுது இல்லை, இது எந்த இடம்?
இது சொல்லணும்டா.
என்னடா நீ உண்மையா என்னடா மண்டை கண்ட கலந்துட்டா? விடிய கண்டிக்கு வந்து காலையில நிக்கிறேன்னு சொல்றேன், யாழ்ப்பாணத்துக்கு போறேன்னு சொல்றேன், இப்ப யூனிவர்சிட்டி கண்டிக்கு வந்துட்டு இப்ப பொலனறுவையில நிக்கிறேன்னு சொல்றேன். என்னடா அந்த கருத்து?
இப்படித்தான் நண்பா எனக்கு குழப்பினது. இந்த பெருதனியாக இந்த இடத்த புலனர்ன்னு சொல்றாங்க. ஆனா ஏன்னு தெரியல.
பாப்பு முருகா பொலனறுவே
பொல்லா மரங்களா நிக்குது.
காணும் இவ்வளவு நேரம் காட்டேதான். இந்த பொலனறுவை பொறுத்தவரைக்கும் நிறைய நிறைய மீட்டிங்குகள், எத்தனை மீட்டிங்கடா யோசிச்சுப்ப.
ஏராளமான மீட்டிங்குகள் நிறைய.
ஃபர்ஸ்ட் இயர்ல நீங்க கதைச்ச மீட்டிங் எல்லாமே எனக்கு இப்ப கண்ணுக்குள்ள வந்து போகுது. மற்றது செகண்ட் இயர் ஃபர்ஸ்ட் இயர்ல எல்லாம் லெக்சர்களுக்கு கூடுதலா போறையில தானே ஞாபகம் இருக்கா? இந்த இடத்துல வந்துட்டு இஞ்சாலயம் மங்காலயம் போற வாராக்களை
இந்த மரங்கள்ல பெருப்பங்களை பாத்தீங்களா? இந்த ஒரு கொப்பு தான் யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு மரம். இந்த மரங்கள் எத்தனை காதல் வரலாற பார்த்துருக்கும், எத்தனை பேரை பார்த்துருக்கும். தூக்கு போடுறதுக்கும் காரணம் இது.
ஏண்டா அப்படி சொல்றேன். ஆனா உண்மையா சொல்றேன், எனக்கு இந்த இடம் சத்தியமா சொல்றேன். நான் நீ வேற எங்களோட படிச்ச பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள், மற்றது கேதி கொஞ்சம் பேர் இருந்து இதுல வேடிக்கை பாக்குறதா அங்க வேலி. அங்கே இங்கேயும் போற வாராக்களை வேடிக்கை பார்த்துட்டு அப்படி கடந்ததுதான் எங்க யூனிவர்சிட்டி லைஃப். எருமைப்பால் ஐஸ்கிரீம் குடிக்கிறோம். 100 ரூபா தான் இந்த ஐஸ்கிரீமுக்கு. நாங்கள் அடிமை. மில்க் பார்ல நிற்கிறோம் இப்போ.
340 ரூபா.
நாங்கள் கடைசியாக குறைவு 40 ரூபா. ஏன்னா அவங்க வந்து நிற்கிற வேற. இதுக்கு ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்கு. உங்களுக்கு வேணுமா? இந்தாங்க.
கெம்பா இதான். ஸ்ரீலங்கன்
ஆனா என்ன விளங்குது? ஒன்றுமே விளங்காட்டியும் சிரிக்கிற பாரு.
சீரியஸா என்ன ஏதோ கதைக்கிறேன்.
மேக்கே
சிங்களமும் வந்துட்டு
சைனீஸ் சிங்குத்தம்
This love meaning, meaning what?
சிங்கித்தனா?
எல்லாத்துக்கும் சிரிச்சே சமாளிக்கலாம்டா.
இல்ல, சிரிச்சு சமாளிப்போம். அதான் எங்களுடைய.
அந்த தமிழ் பிள்ளைய வடிவம். சீனா மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீனா மக்கள் எங்களை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Okay, thank you. Thank you. Milk பார்ல ice cream எல்லாம் குடிச்சிட்டு இப்போ நாங்கள் போய் கொண்டு இருக்கிற இடம் நான் 2 வருஷமாக வாழ்ந்த ஐவர் ஜெனிங் ஹாஸ்டல். அது இங்கே படித்த எல்லா படியங்களும் தெரியும் அது இந்த ஃபீலிங் என்னண்டு. மலை உச்சியில் இருக்கிற ஹாஸ்டல் தாங்க எங்கிற ஹாஸ்டல். அதுக்கு நடந்து நடந்தே நாங்கள் ஒவ்வொரு நாளும் 2-2 கிலோ குறைஞ்சிருப்போம். அப்படிப்பட்ட ஹாஸ்டல்லாம் அவ்வளோ உயரத்தில் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு முருகன் கோயிலும் இருக்குது. பாருங்கள், சுற்றி வர மரங்கள், காடுகள், அப்படி ஒரு இயற்கை சூழ்ந்த இடம் தான் அந்த ஹாஸ்டலாக இருந்திருக்கு. பள்ளிவாசல் ஒன்றும் நாங்கள் போகிற வழியிலேயே இருக்குது. இந்த பள்ளிவாசல்லையும் அந்த நண்பர்கள் பலர் வந்து இங்கேயே தங்கியும் படிச்சிருக்கிறாங்க. இதுதான் எங்களுடைய ஐவர் ஜெனிங் ஹாஸ்டல். இது பின்பக்கம். இதில் அப்படியே கண்டினியூ போகலாம். நாங்கள் வந்து பக்கத்தால் வரப்போகிறோம். மேலே ஏறி வந்தோம்னா ஹாஸ்டல் லைஃப் தான். ஆனால் நாங்கள் ஹாஸ்டலுக்கு போக முதல் நாங்கள் ஒரு முருகன் கோயிலை தரிசிச்சுட்டு வாரோம். இதுதான் குறிஞ்சி குமரன் ஆலயம்ண்டா. இந்த கிராம மக்களும் சரி நாங்களும் சரி வெள்ளிக்கிழமையிலெல்லாம் வந்துடுவோம். மற்றது இந்த சரஸ்வதி பூசை காலங்கள் எல்லாம் இங்கே 10 நாளுமே சாப்பாடு போடுவாங்க. அதுக்கே நாங்கள் வருவோம். உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு பக்கத்தில் ஹாஸ்டலுக்கு பக்கத்தில் இந்த கோயில் இருக்கிற ஒரு கொடுத்து வச்ச வேற மாதிரி எல்லா ஃபேக்கல்ட்டியில இருந்துமே ஆட்கள் வருவாங்க. குறிப்பாக பெண்கள் எல்லாம் இங்கே தேரை கட்டி கொண்டு வரும் அழகே தனி அழகு. குறிஞ்சி குமரனை தரிசிப்போம். இந்த டைம் கோயில் வந்து பூட்டி இருக்கணும். மதிய டைம் குறிஞ்சி குமரன் ஆலயத்துக்கு வந்துட்டோம். இப்போ வந்து கேட் திறந்துருக்கு, ஆனாலும் உள்ளுக்கு பூட்டி இருக்குன்னு நினைக்கிறோம். இங்கேயுமே எத்தனை பொங்கல் விழாக்கள், சரஸ்வதி பூசை விழாக்கள். பன்னீர், அந்த ஞாபகங்கள் உனக்கு இருக்கின்றதா?
இது இந்த கோயில் தான்.
இல்லை, எனக்கு எது சொல்லு ஞாபகம் வருது. இல்லை, ஃபர்ஸ்ட் இயரில் வெள்ளிக்கிழமையில மொத்த பேரும் இங்கே வந்தாகணும். முன்ற கண்ட்ரோலில் வெள்ளிக்கிழமை யார் வராட்டி நீ தான் பேச்சும் வேண்டணும். அதெல்லாம் ஞாபகம் இல்லையாடா?
இல்லை, சந்தோஷமா படுக்கிறோம் படு சந்தோஷத்துக்கு.
ம். கோயிலுக்கு வந்தாலே நம்ம எங்களுடைய கடமை செய்வோம். முருகா, எல்லாமே நல்லா தான் நடக்கும். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி எல்லா முருகனையும் வரைந்து வச்சிருக்கிறார்கள். பண்ணி இங்கே தானேடா நீங்கள் உன் எக்ஸும் வாழாத வாழ்க்கையா? நீ அதே மச்சிங்கில் ஷர்ட்டு போட்டு வருவ இந்த கலரில். என்னடா பழைய என்ன ஞாபகங்களை நினைக்க நினைக்க அழுக வருதுடா.
ஞாபகம் பெறுவே, ஞாபகம் பெறுவே.
இதோட எங்களோட யூனிவர்சிட்டி பயணம் முடியுது. அடுத்த பயணம் நீங்கள் இப்போ பார்க்குற கோயிலுக்கு தான் வந்தனாங்க. அடுத்த காணொலியில் வந்து இந்த பயணத்தை நீங்கள் பார்க்கலாம்.